வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நேற்று கோயம்புத்தூரில் புரோசன் மாலில் இது போல் ஒரு ஜீவன் வந்து மேலேருந்து கண்ணாடியை உடச்சிக்கிட்டு கீழே விழுந்து ரொம்ப காயம்பட்டு சிவியராக துடிச்சிட்ருக்கிறதா தகவல் வந்துச்சு. யாமி ஃபவுண்டேஷனில் பிருந்தா மேடமும் கவிதா மேடமும் நமது வாய்ஸ் ஆஃப் ஜஸ்டிஸ் குழுமத்தையோடைய ர- சேர்ந்த ராஜ்குமார் ரோகிணி தம்பதியருக்கு இந்த ரெஸ்கியூவை கொடுத்துருந்தாங்க. உடனடியாக அந்த டீம் நம்ம டீம் விரைந்து போய் அந்த இடத்த ஸ்பாட்டில் இருந்து அந்த ஜீவனுக்கு ம- முதலுதவி சிகிச்சை அளிச்சிருக்கு. உடனடியாக ஒரு தனியார் மருத்துவமனைக்கு எடுத்துகிட்டு போய் எக்ஸ்ரே எல்லாமே எடுத்து உடனடியாக ட்ரீட்மெண்ட்டும் கொடுத்துருக்காங்க. அஹ் அது வந்து போர்டிங்கில் வச்சுட்டு வந்திருக்காங்க. இன்றைக்கி அந்த ஜீவனை மீட்டு யாமி ஃபவுண்டேஷனுக்கு எடுத்துகிட்டு போவாங்க. இதுக்குண்டான டிரான்ஸ்போர்ட் மற்ற எல்லா வைத்திய செலவுகளையுமே அஹ் நம்மளுடைய யாமி ஃபவுண்டேஷன் பிருந்தா மேடமும் கவிதா மேடம் தான் பார்த்துருக்காங்க. உண்மையிலுமே அவங்களுக்கு ரொம்ப நன்றிகள் பல. அஹ் தவிர பார்த்துட்டிங்கன்னா இந்த ஜீவனை மேலே இருந்து தான் யாரோ ஸ்டாஃப் தள்ளி விட்டுருக்கிறதா தகவல் வந்திருக்குது. விசாரித்ததில் அதோட உண்மை நிலவரம், சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாமே வந்து அஹ் இனிமே எடுக்கிறதுக்காக இப்போ காலையில் நம்ம டீம் போயிருக்காங்க. அது இல்லாமல் பார்த்துட்டிங்கன்னா அது தகுந்த நபர் மீது க்ரைம் வழக்காக பதிவு பண்ணுறதுக்கு எல்லா நடவடிக்கையும் நம்ம டீம் சார்பில் எடுத்திருக்காங்க. இதில் பார்த்துட்டிங்கன்னா இந்த ஜீவனை மீட்கிறதுக்கு, இதை க்ரைமை ஹேண்டில் பண்ணுறதுக்கு நம்மளோட பிஎஃப்ஏ அனிமல் வெல்ஃபேருடைய மேடம் வந்து நளினி மேடமும், அடுத்து யாமி ஃபவுண்டேஷன் பிருந்தா கவிதா மேடமும், வாய்ஸ் ஆஃப் ஜஸ்டிஸ் குழுமம் அஹ் நான் உட்பட அஹ் ராஜ்குமார், ரோஹிணி, இந்த டீம் எல்லாமே சேர்ந்து ஒரு அமைப்பாக தான் இந்த ஜீவனை மீட்க போராடிட்டு வரோம். கண்டிப்பாக இந்த ஜீவனுக்கு ஒரு நீதி வாங்கி தருவோம். இதுபோல் அநியாயங்கள் எங்கு நடந்தாலும் அந்த இடத்துல நமது வாய்ஸ் ஆஃப் ஜஸ்டிஸ் குழுமம் இருக்குங்கிறத நான் தெரிவிச்சுக்கிறேன். அஹ் கடந்து போகாமல் இந்த மாதிரியான அநீதிகளுக்கு நீங்கள் எல்லாருமே வந்து குரல் கொடுங்க. கண்டிப்பாக இது இதுக்கு சம்மந்தமான அடுத்த அப்டேட்டாக தொடர்ந்து கொடுத்துட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். கால் எலும்புகள் முறிந்த நிலையில் இந்த ஜீவன் ரொம்ப ஆனால் நல்லாவே சப்போர்ட் பண்ணுச்சு. ட்ரீட்மெண்ட்டுக்கு ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணுச்சு. இது வந்து ஒரு கிராஸ் டாக் தான், டாபர்மேன் கிராஸ் டாக் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. யாரோ வளர்த்துட்டு வந்து விட்டுட்டு இருக்காங்க. அந்த பழக்கத்தில் தான் அது மால்குள்ளே போயிருந்திருக்கு. அப்போ தான் இதை தூக்கி வீசப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள் இது வரைக்கும் நமக்கு கிடச்சிருக்கு. உண்மை நிலவரத்தை இன்னும் சற்று நேரத்தில் நமக்கு டீம் விசாரித்து சொல்லிடுவாங்க. கண்டிப்பாக தவறு செஞ்சவர்கள் யாராக இருந்தாலும் தண்டனையிலிருந்து தப்பவே முடியாது. தொடர்ந்து நாம் இதை வலியுறுத்திக்கிட்டே இருக்கிறோம். இதுபோல் ஜீவன்களை துன்புறுத்தக்கூடாது. சட்டங்கள் வழக்குகள் பாயின்னு எவ்வளோ சொன்னாலும் சில கேடுகட்ட மனித மிருகங்கள் அதை ஃபாலோ பண்ணுறதே இல்லை. கண்டிப்பாக இனி இதுபோல் குற்றங்கள் நடக்காத வண்ணம் நமது டீம் விரைந்து சென்று அஹ், எல்லா இடத்துலையும் விழிப்புணர்வு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு சம்பவத்திலும் விழிப்புணர்வு கொடுத்துக்கிட்டே தான் இருக்கோம். சில பேர் அதை வந்து பயந்து, ஒரு சிலர் வந்து சட்டத்துக்கும் மனசாட்சிக்கு பயந்து ஒழுங்காக மாறி திருந்தி வாழ்கிறாங்க. ஒரு சிலர் இது போல் அவேர்னஸ் இல்லாததுனால, விழிப்புணர்வு இல்லாததுனால இது போல் காரியங்களை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க இந்த பூமியில் வாழக்கூடிய தகுதி இந்த ஜீவன்களுக்கும் இருக்குது அப்படின்றத நம்ம எத்தனை முறை சொன்னாலும் சில விழிப்புணர்வு இல்லைங்கிறத இந்த இடத்துல நம்ம பதிவு வைக்க முடியும். சில வந்து சைக்கோத்தனமான குணங்கள் கொண்ட நபர்கள் அதிகமாக உலாவிட்டு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு சரியான பாடம் புகட்டுதல் கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும். இந்த ஜீவன் இப்போது மருத்துவ சிகிச்சையில் இருக்குது, நல்லாவே சப்போர்ட் பண்ணுது, நல்லபடியான ஒரு ட்ரீட்மெண்ட்டில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதை பற்றின அப்டேட்டை கண்டிப்பாக நான் தொடர்ந்து கொடுக்குறேன். அவன் மீது வழக்கு.